வணக்கம் பிள்ளைகள். இன்று எமது பாட தலைப்பு பொருட்கள் மூன்றின் உயரத்தை ஒப்பிடுதல். இங்கே பாருங்கள், சமனும் நிமலும் கமலும் காலையில் பாடசாலைக்கு செல்வதற்கு ஆயத்தமாகின்றார்கள். இதோ இருக்கிறார் சமன், இதோ இருக்கிறார் நிமல், இதோ இருக்கிறார் கமல். நாங்கள் இப்போது பார்ப்போம் இவர்கள் மூவரில் உயரம் கூடியவர் யார் என்று. நன்றாக பாருங்கள், உயரம் கூடியவர்தான் சமன். மற்ற இருவரை விட சமன் உயரம் கூடியவர். நாங்கள் இப்போது பார்ப்போம் இவர்கள் மூவரில் உயரம் குறைந்தவர் யார் என்று. உயரம் குறைந்தவர்தான் கமல். மற்ற இருவரை விட கமல் உயரம் குறைந்தவர். நண்பர்கள் அனைவரும் காலையில் பாடசாலைக்கு வந்தனர். அதனால் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். இங்கே பாருங்கள், இந்த பாடசாலையில் மூன்று கட்டடங்கள் உள்ளன. இந்த மூன்று கட்டடங்களின் உயரம் சமமானதா? இல்லை தானே? சரி, இப்போது நாங்கள் பார்ப்போம் உயரம் குறைந்த கட்டடம் எதுவென்று. இங்கே இருப்பது உயரம் குறைந்த கட்டடம். அடுத்து நாங்கள் பார்ப்போம் உயரம் கூடிய கட்டடம் எதுவென்று. இங்கே இருப்பது உயரம் கூடிய கட்டடம். பாடசாலை முற்றத்தில் மிகவும் அழகான சூரியகாந்தி பூக்கள் பூத்துள்ளன. மிகவும் அழகு. இதோ அந்த பூச்செடிகள் மூன்று இங்கே இருக்கின்றன. நாங்கள் இப்போது பார்ப்போம் இந்த மூன்று பூச்செடிகளில் உயரம் கூடிய பூச்செடி எதுவென்று. இதோ இங்கே இருப்பது உயரம் கூடிய பூச்செடி.
அடுத்தது நாங்கள் பார்ப்போம் உயரம் குறைந்த பூச்செடி எதுவென்று. இதோ இங்கே இருப்பது உயரம் குறைந்த பூச்செடி. இந்த பூச்செடி மற்ற இரு பூச்செடிகளின் உயரத்தை விட குறைவு. பிள்ளைகளே, இங்கே பாருங்கள். நாங்கள் இப்போது உயரம் கூடிய படத்தின் கீழ் கோடிடுவோம். இங்கே மரங்கள் மூன்று உள்ளன. இந்த மூன்று மர மூன்று மரங்களில் உயரம் கூடிய மரத்தின் கீழ் கோடிடுங்கள் பார்ப்போம். நாங்கள் இப்போது உயரம் குறைந்த படத்தின் கீழ் கோடிடுவோம். இந்த புத்தக ராக்கைகள் மூன்றில் உயரம் குறைந்த புத்தக ராக்கையின் கீழ் கோடிடுங்கள் பார்ப்போம். மிகவும் நன்று. இதோ உயரம் குறைந்த புத்தக ராக்கை உள்ளது. இந்த புத்தக ராக்கை ஏனைய இரு புத்தக ராக்கைகளை விடவும் உயரம் குறைந்தது. அன்பான பிள்ளைகளே, நாங்கள் இன்று பொருட்கள் மூன்றின் உயரத்தை ஒப்பிடும் முறையை கற்றுக்கொண்டோம். பொருட்கள் மூன்றிற்கிடையில் உயரம் கூடிய பொருள் எதுவென்றும் உயரம் குறைந்த பொருள் எதுவென்றும் இன்று எமக்கு கற்றுக்கொள்ள முடிந்தது. பிள்ளைகள், இப்போது உங்களுக்கும் பொருட்கள் மூன்றிற்கிடையில் உயரம் கூடிய உயரம் குறைந்த பொருட்களை இனங்காண முடியும். அன்பான பிள்ளைகளே, இந்த பயிற்சியை உங்களுக்கு தனியாக செய்ய முடியுமா என்று பாருங்கள்.
இது போன்று இன்னும் ஒரு சுவாரஸ்யமான கணித பாடத்தோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். பிள்ளைகள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வணக்கம்.